இந்தியா கூட்டணிக்கு காத்திருக்கிறது என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. அதே நேரத்தில் பத்தாண்டுகளாக ஆட்சிக்கட்டில் இருந்த பிஜேபி படுதோல்வி அடையும் என்கின்ற நல்ல முடிவும் தெரிகிறது. ஆகவே இது குறித்து பேசப்பட்ட கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் முடிவாக நான்காம் தேதிக்கு முன்னால் தலைமை தேர்தல் அலுவலர் அவர்களை சந்திப்பது, சந்திக்கின்ற நேரத்தில் அந்தந்த தேர்தல் அதிகாரிகள் குறிப்பாக எண்ணிக்கை நடைபெறுகின்ற இடத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றியும், அதில் கட்சிகளுடைய களப்பணியாளர்கள் எப்படி நடந்து கொள்ள நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றியும் தெளிவாக முடிவு செய்து அந்தந்த தேர்தல் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்பது பற்றியும், சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் சரியாக நடத்தப்பட வேண்டும் என்பது பற்றியும் மிகச்சிறப்பாக எல்லா தலைவர்களும் எடுத்து சொன்ன பிறகு தலைமை தேர்தல் அதிகாரி சந்திப்பது என முடிவுக்கு வந்திருக்கிறோம். நாளைக்கோ நாளைக்கு நிச்சயமாக அந்த தே அந்த தலைமை தேர்தல் அதிகாரியோடு சந்திக்கின்ற நிலை ஏற்படும். அதற்காக எந்த நேரத்தில் வரலாம் என்பது குறித்து பேசப்ப ஆணைய தேர்தல் அணி தேர்தல் ஆணையர் தேதி கொடுத்தால் அந்த டை அந்த நேரத்தில் நாங்கள் போய் சந்திக்க இருக்கிறோம்.
தலைமை தேர்தல் ஆணையர் தலைமை தேர்தல் ஆணையர்
நான்காம் தேதி அல்லது ஐந்தாம் தேதி, நான்காம் தேதி இரவு இரவிற்குள் அல்லது ஐந்தாம் தேதி அதிகாலைக்குள் எல்லா தலைவர்களும் டெல்லியில் இருக்க வேண்டும் என்பது பற்றி மிக தெளிவுபட எல்லா தலைவர்களும் அழைப்பது என்று முடிவு செய்யப்பட்டது. ஆகவே தேர்தலிலே வெற்றி பெற்ற நண்பர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் என்பது குறித்து அந்தந்த தலைவர்கள் தங்களுடைய கடிதத்தில் எழுதி கொடுக்க குடியரசுத் தலைவருக்கு எழுதி கொடுப்பது பற்றியும் அந்த தலைவரை தேர்ந்தெடுப்பது பற்றி குறித்தையும் அந்த நேரத்தில் எண்ணிக்கைக்கு தகுந்தாற்போல் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே பெரும்பான்மை வெற்றி பெற இருக்கின்ற இந்தியா கூட்டணி என்பது நிச்சயமாக ஆட்சி அமைக்கும் என்கின்ற முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
பிரதமர் யார் அப்படின்னு இந்த கூட்டத்தில் விவாதிச்சிருக்காங்களா?
பிரதமர் யார் என்பது குறித்து தான் நான்காம் தேதி இரவு அல்லது ஐந்தாம் தேதி காலைக்குள்ள முடிவு செய்யப்படும்.
இல்ல, ஒருவேளை பெரும்பான்மை கிடைத்தால் அதை பத்தி விவாதிப்பீங்க.
சார், இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சீட்டு
ஒருவேளை இந்தியா கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றாலும் கூட.
பெரும்பான்மை கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும் என்கின்ற முடிவில் முடிவிற்கு நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
இன்னைக்கு கூட்டத்தில் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சீட்டுக்கு மேல இந்தியா கூட்டணி கிடைக்கும்னு எந்த அடிப்படையில இந்தியா கூட்டணி நம்பிக்கையுடன் தெரிவிக்கும்?
எல்லாம் மக்களுடைய மக்களுடைய கணிப்பு. மக்கள் க அவங்க வந்து ஆட்சியில் இப்போ மீடியா அவங்கள போல் மீடியா வச்சு கணிக்கிறாங்க, அதிகாரிகளை வச்சு கணிக்கிறாங்க. நாங்கள் மக்களோடு மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்களோ, மக்கள் என்ன சொல்கிறாங்க பொறுத்து நாங்கள்
இந்த
ஆனா பாஜக
பேசுகிறோம்.
திமுக எத்தனை இடங்களில் சார் ஜெயிக்கும்?
முன்னூத்தி எழுபது கூட்டு முன்னூத்தி எழுபதுக்கு மேல கிடைக்கும்னு சொல்றாங்களே
திமுக எத்தனை இடங்கள் ஜெயிக்கும்?
தி திமுக வந்து திமுக எங்களுடைய தலைவர் அடிக்கடி சொல்லியிருக்காரு, புதுச்சேரி உட்பட தமிழகத்தில் நாற்பதுக்கும் நாற்பது வெற்றி பெறுவோம் என்பது திட் திண்ணமான உறுதியான நம்பிக்கை.
ஆல் இந்தியா லெவலில் டூ நைன்டி ஃபைவ் சொல்றீங்க.
அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. முதல்ல நாற்பதுலேருந்து தான் நீங்கள் ஆரம்பிக்கிறோம் இந்தியா கூட்டணியுடைய எண்ணிக்கை.
சார், இப்போ திமுக தலைவர் இந்த டெல்லி கூட்டத்துல கலந்துக்காததே ஒரு சர்ச்சையா இருக்குது.
அதெல்லாம் சும்மா நீங்கள் பண்ண, அதெல்லாம் நீங்கள் மீடியா பண்ணுறது, அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
எதிர்கட்சிகள்லாம் அதைத்தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, அவர் கலந்து கொள்வதாக திட்டமே இல்லையா, அல்லது திட்டம் இருந்து அது ரத்து செய்யப்பட்டு விட்டதா?
திட்டம் இருந்த போ இருந்தபோது அவருக்கு வந்து லேசாக உடம்பு காய்ச்சல் இருந்தது. காய்ச்சல் எந்த காய்ச்சலும் தெரியும், இந்த காலத்தில் எந்த காய்ச்சல் வரும்னு தெரியாது. அதனால் அது இந்த அந்த காய்ச்சல் என்ன தெரியாமல் நம்ம வந்து உடலை டெல்லிக்கு போனால் இன்னும் கொஞ்சம் இங்கே வெயில் அதிகமாக வேறு இருக்குது. அதெல்லாம் அது ரொம்ப மோசமாக உடல்நிலை பாதிக்கப்படும். நாங்கள் எங்களை போன்றவங்களாம் நாங்கள் அட்வைஸ் பண்ணோம். அதை கேட்டுட்டு அவர் இருக்கார். இப்போ இன்றைக்கி நாளைக்கு உடம்பு சரியாயிடும்.
சார். ஆளுங்கட்சியான பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அந்த கூட்டணி வந்து பிரதமர் வேட்பாளராக மோடியை மீண்டும் வந்து வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க முதல்ல இருந்து. ஆனா எதிர்கட்சியான இந்தியா கூட்டணியை பொறுத்தவரையில் தேர்தலுக்கு முந்தையும் சரி, தேர்தல் நடக்கும் போதும் சரி, இன்னைக்கு வரை நீங்க தெரிவிக்கல. ஆனா இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு இடத்துக்கு மேல இந்தியா கூட்டணிக்கு வெற்றி பெறும், கிடைக்கும் அப்படின்ற ஆட்சி அமைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இதுவரை பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்றத ஏன் வந்து நீங்க ஒரு ஒரு பூர்வாங்க பேச்சு நடத்துறதுக்கே தயக்கமா இருக்கிறீங்க?
தொண்ணூற்றி ஆறில் தொண்ணூற்றி எட்டில் எப்படி பிரதமர்களை நியமிக்கப்பட்டாங்க? முன்னாலே சொல்லிட்டு தேர்தலில் என்ன பண்ணாங்க? குஜரால் எப்படி வந்தார்? தேவகவுடா எப்படி வந்தார்? எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. கட்சிகளுடைய இருப இருபத்தி ஆறு கட்சி இருபத்தெட்டு கட்சி இருக்கும்போது எங்கள் கட்சியின் தலைவர் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அவங்க சொன்னால் கேட்குறதுக்கு அங்கே இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சரின்னு சொல்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. அதில் என்ன பிரச்சனை இருக்குது? எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்குள்ள தான் மீடியாவுக்குள்ள தான் பிரச்சனை.
சார், ஒருவேளை
சார், இப்போ அடுத்த
நீங்களே எஸ்ன்னு சொல்கிறேன் நோன்னு சொல்லி ஏதோ பத்திரிகையில் பேரை போட்டுகிட்டே இருக்கீங்க, அவ்வளோதான்.
இப்போ அடுத்த கூட்டம் நீங்க நாலாம் தேதி ஐந்தாம் தேதி சொல்லியிருக்கீங்க. மம்தா பானர்ஜி வரதை பத்தி ஒன்றும் சொல்லல. அரவிந்த் கெஜ்ரிவால் அப்கோர்ஸ் அவர் ஜெயிலுக்கு நாளைக்கு போய் சரண்டர் ஆகணும். முக்கியமான தலைவரோட ஆப்சன்ஸ் வந்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை.
அரவிந்த் கெஜ்ரிவால் இப்போ இது வரைக்கும் இருந்துட்டு போதான், அவர் தான் கடைசியில் போகிறாரு. அவர் அவர்கிட்ட எல்லார்கிட்டையும் கிளியராக சொல்லியாச்சு. என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்னா, தலை யார் சிக்னேட்ரி அந்த கடிதத்தில் கையெழுத்து போடுறதுக்கு தகுதி யாருக்கு இருக்குதோ அந்த தலைவருக்கு சென் டெல்லிக்கு மாலையில் இருக்கணும், இல்லை மறுநாள் காலையில் இருக்கணும்னு சொல்லி கிளியராக சொல்லியாச்சு. அதனால் அவர் தான் வரணும்னு அவசியம் கிடையாது. கட்சி தலைவர்கள் வர முடியலைன்னா அவங்க அவங்க ஏற்பாட்டில் ஜெனரல் செக்ரட்டரியோ அல்லது யாரோ த தலைமையை.
அப்போ திமுக சார்பில் தொடர்ந்து நீங்க தான் இந்த கூட்டங்கள்ல கலந்துக்கிறது, அந்த அத்தாரிட்டி எல்லாம் நீங்க தான்.
அது ஏன் அப்படி சொல்கிறீங்க? எப்படி சொல்ல முடியும் நீங்கள் அதை?
இதெல்லாம் சிரம ரொம்ப விஷமமான கேள்வி.
சார் ஒருவேளை சார் ஒருவேளை பாஜக செல்
இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. திமுக சார்பாக தொடர்ந்து தலைவர் தான் க கலந்துக்குவார்.
ஒருவேளை பாஜக சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்து
விஷமமான கேள்வியை கேட்டீங்கன்னா ஒரு விஷமாக பதில் சொல்ல ஆரம்பிப்பேன், பார்த்துங்க.
சார் ஒருவேளை பிஜேபி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்து நம்ம ஷார்டேஜா இருந்ததுன்னா திமுகவினுடைய ஆதரவை அவர்கள் கோரினால் நீங்கள் கொடுக்க முன் வருவீர்களா?
ரொம்ப விந்தையான கேள்வி நீ கேட்குறது.
இல்ல இல்ல அவங்க வந்து பாலிடிக்ஸ்ல
சின்ன குழந்தைங்க கூட தெரியும்.
இல்ல அவங்க கேட்கறாங்க அப்படின்றாங்க.
வந்து எவ்ரி டோர்ஸ் are ஓபன். அவங்க உங்களை நாடி கேட்டால் நீங்கள் ஆதரவு தர தருவீர்களா?
நாங்கள் ஒரு மோசமான ஆட்சி, இது வரைக்கும் பத்து வருஷம் நடந்து மோசமான ஆட்சி.
நிலையான ஆட்சியை கருத்தில் கொண்டு.
இந்த அராஜக ஒழிப்பு தான் எங்களுக்கு வேலை. நாங்கள் யாரை யாரை இருக்கக்கூடாது என்பது தான் எங்களுடைய நோக்கம். அதுக்காக தான் தேர்தலில் பல தடவை சொல்லிட்டோம். திரும்ப.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.